எவனாவது எதிர்த்து நம்மளை அடிக்க வரானா அவனை மந்திரத்திலேயோ இல்லை பார்க்குற பார்வையிலேயோ அவனை கட்டுப்படுத்தி கீழே உழுவ வைக்கிறதுக்கு உண்டான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து ஆயிரத்தி எட்டு முறை பதினொரு நாள் ஜெபம் பண்ணிக்கணும், இல்லைனா நாற்பத்தி நாள் ஜெபம் பண்ணி சித்தி பண்ணி வச்சுக்கணும். யாராவது ஒரு எதிரி வந்து உங்களை தாக்குறதுக்கு வரான் அப்படின்னா அந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லி அவன் மேலே அப்படி ஊதி விட்டாலோ இல்லை அவனை பார்த்தாலோ ஆள் சுருண்டு கீழே விழுந்துருவான். மயக்கம் போட்டு மயக்கம் போட்டு விழுந்துருவான். மந்திரத்தை ஓவராக கொடுத்தீங்கன்னா ஆள் ம ஹார்ட் அட்டாக் வந்து கீழே விழுந்துருவான். எப்படி சௌரியன்னு பார்த்துக்குங்க. ஏதாவது டவுட் இருக்கா அதில்?
அவங்கள பார்த்து சொல்லணுமா சாமிஜி? மந்திரம் அவங்கள பார்த்து சொல்லணும்
மந்திரத்தை சித்தி பண்ணிக்கணும். உங்கள்கிட்ட ஒருத்தன் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான் இல்லை திட்டிகிட்டே இருக்கான் அப்படின்னா அவனை பார்த்து நீங்கள் மனசுல சொல்லிக்கணும். ஆமாம், சொன்னீங்கன்னா ஆள் அப்படியே சுருண்டு பொத்துன்னு இந்த ஏழாம் ஒரு படம் பார்த்தீங்களா, அப்படியே பார்த்தோன்னே பொத்து பொத்துன்னு விழுவாங்களா, அந்த மாதிரி விழுவ வைக்கணும் எல்லாத்தையும். இல்லைன்னு சொன்னால் எல்லாருக்கும் பல்லு தெரியுது.
சாமிஜி. இந்த கட்டுக்கொடி இதே மாதிரி ஒரு ஸ்டெப் இருக்குல்ல சாமிஜி, இந்த கட்டுக்கொடியை வச்சு
கட்டுக்கொடி ஸ்தம்பனம் பண்ணுறதுக்காக உள்ளது.
ஆ ஒரு இதில் வேற ஒரு மந்திரவாதி சாமிஜி அந்த க கட்டுக்கொடியை வந்து காப்பை கட்டி எடுத்து இந்த கையில் இப்படி ஏத்தனாவே வந்து மூணு பேர் நல்லா கீழே விழுந்துருவாங்க ஒரு செகண்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா சாமிஜி? இல்லை பார்த்துருக்கேன் நான், அதான் கேட்டேன்.
அது கட்டுக்கொடி கிடையாது, கட்டுக்கொடி கிடையாது, அது அது நத்தைச்சூரி.
ஆ
அது நத்தைச்சூரி
நத்தேஸ்வரியா சாமிஜி? ஆ
நத்தைச்சூரி கையில் காப்பு கட்டி காப்பை மேலே ஏற்றுனீங்கன்னா வந்து அங்கே அவனுக்கு அங்கே வேலை செய்யும்.
ஆ ஆ அதான் சாமிஜி. சாமிஜி அது கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சாமி.
தெளிவாக சொல்லிடுவோம்.